natrinai padal. நெய்தல் புன்னை தோழி பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை பகற்குறி வந்த தலைமகனை தோழி வரைவு கடாயது. குறிபெயர்த்தீடும் ஆம். பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். விளையாடு ஆயமுடு வெண்மணல் அழுத்தி. மறந்தனம் துறந்த காழ் முளை அகையே. நெய் பெய்தீம் பால் பெய்து இனிது வளர்ப்ப. நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகும் என்று. அன்னை கூறினள் புன்னையது நலனே. அம்ம நாணுதும் நும்முடு நகையே. விருந்தின் பாணர் விளர் இசை கடுப்ப. வலம்புரி வான்கோடு நரலும் இலங்கு நீர்த். துறை கெழு கொண்க நீ நல்கின். இரைபடு நீழல் பிறவுமார் உளவே. புதியராய் வந்த பாணர் பாடுகின்ற இளைதாய மெல்லிய இசைப்பாட்டுப் போல வெளிய வலம்புரிச்சங்கு ஒலியாநிற்கும் விளங்கிய நீரையுடைய துறை பொருந்திய நெய்தனிலத்தலைவனே! யாம் எம்மொடு விளையாடுகின்ற தோழியரோடு சென்று ஒருநாள் வெள்ளிய மணலிலூன்றினேமாகி மறந்தொழிந்த புன்னை யினது முற்றிய விதையானது வேரூன்றி முளைத்து முளை தோன்றுதலானே. மீண்டும் அதனை நோக்கி மகிழ்ந்து நெய் கலந்த இனிய பாலை நீராக வார்த்து இனிமையொடு வளர்க்கு நாளில் எம் அன்னை எம்மை நோக்கி, நீர் வளர்த்துவரும் புன்னையானது நும்மினுஞ் சிறந்ததன்றோ, அது நும்முடன் பிறந்த தங்கையான் தகுதியுடையது கண்டீர் என்று இதன் சிறப்பினை விளங்க உரைத்தனள். ஆதலின் என் தங்கையாகிய இப்புன்னையின் எதிரில் நும்மொடு நகைத்து விளையாடி மகிழ்வதற்கு யாம் வெட்கமடையா நின்றோம். அம்மவோ நீ இவளை அணைந்து நல்குவையோ நல்குவையாயின் நிறைந்த மரத்தினிழல் பிறவும் இங்குள்ளனகாண், அவ்வயிற் செல்லுதல் நல்ல தொன்றாகும். தோழியருடன் விளையாடி மணலில் புதைத்த புன்னை விதை முளைத்ததைக் கண்டு தாய் அதைத் தங்கையாகக் கருதி நெய் கலந்த பால் ஊற்றி வளர்த்தாள். அதனால் தலைவனுடன் விளையாடத் தலைவி நாணுகிறாள். புதிய பாணரின் மெல்லிய இசை போல சங்கு ஒலிக்கும் நெய்தல் நிலத் தலைவனே! நீ புன்னைக்கு அருள் புரிந்தால் பிற மர நிழல்களும் உள்ளன என்கிறாள். தலைவன் தலைவியின் நாணத்தைப் போக்கி அவளை ஏற்றுக் கொள்ள வேண்டும் என்பதே இப்பாடலின் சாராம்சம்.